வணக்கம், நான் இடுக்கி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேன். இந்த பயோ ப்ராடக்ட்டு ஸ்டிம்ரிச்சு ஷெட்டு இது கொடுத்ததுனால செடியோட வளர்ச்சியும் அதோட என்ன சொல்கிறது ஈல்டும் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதேமாரி ஒவ்வொரு சிம்பும் எவ்வளோ க்ரீனிஷுங்கிறத இப்போ உங்கள் முன்னாடி வீடியோவை காட்டிகிட்ருக்கேன். ரொம்ப த அதாவது ஒவ்வொரு தட்டையும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப வந்துட்டுருக்கு. இப்போ தான் காய எடுத்து முடிச்ச பிறகு இதை அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இதோ என்னுடைய சக ஊழியர் அவரை ட்ரெஞ்சிங் பண்ணிகிட்ருக்காரு. அவர் பேர் முருகேஷ் முருகன். பாருங்கள். ஆனால் உண்மையிலே இது ஒரு பெஸ்ட்டான ப்ராடக்ட்டு. பாருங்கள் அப்படியே ட்ரெஞ்சிங் பண்ணுறோம்னு. மொத்தம் நூறு நூற்றி ஐம்பது ஏக்கரு நாங்கள் ஏழை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். அதில் அந்த ஸ்டிம்ரிச்சை ட்ரெஞ்சிங் பண்ணுறோம். சாதாரணமாக ஊரில் பண்ணுற மாதிரி இல்லை. இது ஒரு செடிக்கு எவ்வளோ கொடுக்குறேன்னு நீங்கள் கண் கூட பார்க்குறீங்க. அஞ்சு லிட்டரு டு ஏழு லிட்டரு வரைக்கும் வரும். இதுதான். அதே மாதிரி ஒவ்வொரு செடிக்கு இப்படி கொடுத்துட்டு வர்றோம். இப்படி நினச்சி கொடுத்தோம்னா, அதாவது இது வந்து வெயில் ரொம்ப வெயிலான காலத்துலேயும் கொடுக்கக்கூடாது. தண்ணி இருக்கிற டைமோ மண்ணில் வந்து ஈரப்பதம் இருக்கிற டைமோ தான் இதை கொடுக்கணும். வெயிலில் அடிச்சுட்டு இது ரிசல்ட் வரலன்னு சொன்னால் அது தப்பு. ப்ராடக்ட் மேலே குத்தமே வரக்கூடாது. ப்ராடக்ட் அவ்வளோ பெஸ்ட்டான ப்ராடக்ட்டு. இதோட நான் ஒரு நாலு தடவை நாலு அஞ்சு மாதமாக வாங்கி இதை அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ எல்லாம் காய கா கவ்வாத்தை எடுத்து மண் வேலை செஞ்சுருக்கோம். தோட்டமெல்லாம் மண் வேலை செஞ்சு முடிச்சாச்சு. ஓகே, நன்றி.